அதிகரித்து செல்கின்ற வாழ்க்கை செலவுக்கு அமைய போதிய சம்பளம் கிடைக்காமையால் மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தொடர்ந்தும் சிரமத்தை எதிர்நோக்கி வருகின்றனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பிலான கூட்டு ஒப்பந்தம் காலாவதியாகி இந்த மாதத்துடன் ஒரு வருடம் பூர்த்தியாகின்றது.
1000 ரூபாய் சம்பளம் தாரேன்னு சொல்லி பேசி முடிவெடுத்து எவ்வளவு நாளாச்சு. ஆனா முடிவு இன்னும் வரல. எங்களால சம்பளம் குறைவான வாழ முடியல. திகாம்பரம் சாரும் சரி, எங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் வாங்கி தாரோன்னு அடிச்சு சொல்றாங்க. இங்கிட்ட ஆறுமுக தண்டபாணி சாரும் சரி, அடிச்சு சொல்லி கூடி கூடி பேசி கூட்டுறாங்க தவிர சம்பளத்தை கூட்டி தர மாட்டேங்கிறாங்க.
வெயிலையும் மழையிலையும் கஷ்டப்பட்டு 14 கிலோ எடுக்கிறோம் 450 ரூபாய்க்காக. ஆனால் எங்களுக்கு இந்த வருமானத்தை பார்த்துட்டு எங்களுக்கு ரொம்ப 400 450 ரூபா சம்பளம் பத்தாது. எங்களுக்கு நீங்கள் அமைச்சர் மகன் சேர்ந்து 1000 ரூபா வாங்கி தருவீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. தயவு செய்து எங்களுக்கு அந்த 1000 ரூபாயை வாங்கி தருமாறு அந்த அமைச்சர் மகன் அவ்வளோ பேர்த்துக்கும் அன்பளிப்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சத்தியாகிரகம் இருந்தார் ஆறுமுகம் தொண்டமையா, அது எங்களுக்கு கிடைக்கல. திகாமரமும் இதுல தலாகொலையில சத்தியாகிரகம் இருந்தாரு, அதுவும் எங்களுக்கு இது தாழ்மை கிடைக்கல.